வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பிரம்மராயர் கோவில் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த கோவிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, நேரடியாக ஃபோன் பண்ணியும் கேட்டீங்க. நானும் சொன்னேன். கேட்காதவங்களுக்கு இது சிதம்பரம் வடக்கு மெயின் ரோட். இது வழியாக போனீங்கன்னா அண்ணாக்குளம் வரும். அங்கே ஒரு லிங்க் ரோடு தெரியும். அந்த லிங்க் ரோடில் நேராக போனீங்கன்னா அங்கே தான் இருக்குது பிரம்மராயர் கோவில். அது வழியாக உள்ளே பூந்து நேராக போனீங்கன்னா பைபாஸ் போகிற வழி போனீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். பெட்ரோல் பங்க்கு, ஜேகேஆர் டெக்ஸ் அதெல்லாம் தாண்டி போனீங்கன்னா இந்த கோவில் வந்துடும். ரொம்ப ஈஸி தான். சிதம்பரத்தில் பாதி பேருக்கு இந்த கோவில் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கீங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோவிலை நீங்கள் அவசியம் பார்க்கணும். சிதம்பரம் உள்ளேருந்து கூட உங்களுக்கு நான் வழி சொல்லுவேன். அது ஆனால் அது ரொம்ப சுத்து வழியாக இருக்கும், ரொம்ப தெருக்கல் வழியாக உள்ளே பூந்து வர்ற மாதிரி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நேரடியாக பைபாஸ் வழியாகவே சொல்லியிருக்கேன். ஏன்னா பைபாஸுக்கு பக்கத்திலேயே இருக்கும். இதேமாரி இந்த இந்த வழியாக அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற அந்த வழியை பாருங்க. இந்த வழியாக போனீங்கன்னா ஒரு வீடு வரும். அந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு தெரு. மெயின் ரோட்லேருந்து வெறும் நூறு மீட்டர் கூட இருக்காது அந்த கோவில். அந்த கோவிலை உள்ளேருந்தே பார்க்கலாம். இதோ பாருங்க, ஒரு சந்து திரும்புதுங்களா? இந்த சந்து வழியா உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு கோவில் வந்துடுச்சு. இதோ இருக்கு பாருங்க, மதில், வெள்ளை கலர் மதில் சுவர். இதுதான் பிரம்மராயர் கோவில். இந்த கோவில் திங்கட்கிழமை மட்டும்தான் திறக்கும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. மீதி நாள் மூடி இருக்கும். காலையில மட்டும் பூஜைகள் நடக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு அவசியம் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கான வழி நான் கிளியரா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுலயும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு இல்லை மெசேஜ் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. நான் இன்னும் உங்களுக்கு விவரமாகவே நேராகவே சொல்கிறேன். சிதம்பரத்தில் இருந்துக்கிட்டு இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலன்னா எப்படி? அவசியம் போங்க, சாஸ்தாவை வழிபடுங்கள், சகல நன்மைகளையும் பெறுங்கள்.